வபரகாத்துஹு. நாங்கள் இப்போ இந்த நோன்பு வரப்பு தானே, இப்போ வியாழன் நல்ல நோன்பு வந்துடும். அப்போ நம்ம ப்ரெஷர்காராக்கள் இருக்கோம், சீனிக்காராக்கள், கொலஸ்ட்ரால் பாட்டி எல்லாம் இருக்குதானே. எல்லாரும் நான் சொல்கிற விஷயங்களை சரியாக கேட்டுக்கொள்ளணுமா? இப்போ நம்மளோட நோன்பு காலத்தில் வந்து நம்ம அதிகமாக என்ன செய்கிறோம்? கொலஸ்ட்ரால் திங்கம், ப்ரெஷர் சாப்பிட்றோம், அடுத்து சீனி சாப்பிட்றோம். இது மூணுக்கும் தான் கிளினிக்கு. இந்த மூணு வருத்தம் தான் இறப்புகளுக்கும் காரணமாக அமையுது. இந்த மூணு தான் பெரும்பாலான நோய் காரணமாக அமையுது. நாம இந்த மூணையும் என்ன செய்ய போறோம்? இந்த ப இந்த ஒரு மாசமும் நிறைய சாப்பிட போறோம், அப்படித்தானே? என்ன இப்ப சோட்டிஸ் கடையெல்லாம் ரோட்டுக்கு வந்துடும். ஊருக்குள்ள ரோட்டு எடுத்தாலும் ஒவ்வொரு கதவுக்கு முன்னுக்கும் பின்னர் நாலு மணி மூணரைக்கு சம் ரோல்ஸ், பெட்டிஸ், என்ன கிழங்கு சீவல் இப்படி கடையெல்லாம் வரப்போகுது. அதில் அது கூட வைக்கிற தூள் தனியாக உப்பு தூள், அப்படித்தானே? உப்பு அந்த தூள். அப்ப ப்ரெஷரை வந்து டிரெக்டா கூட்டுற சாமான் உப்பு. உப்பு வந்து டிரெக்டா ப்ரெஷரை கூட்டும். உப்பு டிரெக்டா கிட்னியை பாதிக்கும். கிட்னியை பாதிக்கிறதுல உப்பு பெரிய பங்கு. அப்ப நம்மட இந்த உணவுகள் வந்து இந்த மாதம் கூட போகுது. உண்மையா நோன்பு வந்தது பல காரணங்கள். என்ன, பதினோரு மாதங்கள் நாங்க சாப்பிட்ட உணவு, செஞ்ச பாவம் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு, என்ன பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு, அதுகளை செய்யறதுக்கு, அதோட நாம சாப்பிட்டு தானே பதினோரு மாதம் சாப்பிட்ட கட்டுப்பாடும் இல்லாம சாப்பிட்ட சாப்பாடுகள் எல்லாம் ஈரல் அங்கஞ்செல்லாம் அடைச்சிருக்கும். அதெல்லாம் என்ன செய்யணும்? கிளியர் பண்ணணும், உடைக்கணும், கரைக்கணும். அப்ப அப்ப பல காரணம் கூட அது வந்திருக்கு, அப்படித்தானே? என்ன அப்படித்தானே? அப்ப அப்படி வந்தும் கூட நாம என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னா, அந்த மாதம் வந்து திங்க வந்த மாதம் மாதிரி ஆக்கி போட்டோம், சாப்பிட வந்த மாதம் மாதிரி ஆக்கியாச்சு. என்ன அப்ப காலையில எழும்பி நாம பத்து பன்னெண்டு மணி நேரம் திங்காம இருக்க போறோமே நினைச்சு ஏத்துறோம், அப்படித்தானே? பிறகு சாப்பிடாம இருந்துட்டோமேன்னு சொல்லி நினைச்சு திருப்பி திங்குற. இது ரெண்டும் கடும் பிழையான வேலை, சரிதானே? நோன்பு காலம் வந்து நாம மத்தாக்களை பசியை உணரணும், என்ன தானம் செய்யணும், என்ன நாம நாம திங்கிறதுக்கு இல்லை, அது நாம மத்தாக்களுக்கு கொடுக்கணும், சாப்பிட வசதி இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி பல வகையான விஷயங்களை கொண்டுதான். அப்ப அப்ப நாங்க வந்து இந்த மாதத்துல வந்து நான் சில அறிவுரைகளை சொல்றேன், சாப்பிடுற உணவுகளை பத்தி சொல்றேன். பிரதானமா வந்து நம்மளுக்கு தாகம் தான் பிரச்சனை, பசி பிரச்சனை இல்லை. பசியோட நாம இருக்கலாம் ஒரு ஆள், சரியானே? ஏன்னா உடம்புல ஈரல் எடுத்தோம்னா ஈரல்ல கொழுப்பு இருக்கு, சரி, ஈரல்ல கிளைகோஜன் என்ற சாமான் எல்லாம் சேமிப்புகள் கூட இருக்கு. நம்ம வயிற்றுல எல்லாம் அதிகமான சேமிப்புகள் இருக்கு, ரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு அடைச்சிருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து நாங்க உடைக்கிறேன்னு சொல்லி சொன்னா நாங்க அந்த சக்திக்குரிய உணவுகள் எடுக்கக்கூடாது. உதாரணமா மாப்பொருள் சாப்பாடுகள், இனிப்பு சாப்பாடுகள், கொழுப்பு சாப்பாடுகள் அதிகமா நாங்க எடுக்கக்கூடாது. அதிகமா எடுக்கணும் என்னென்னா நீரை வச்சு கொள்றக்கூடிய சாப்பாடு, என்ன நீர் நீரை பிடிச்சு வைக்கிற சாப்பாடு, பழ வகைகள், மரக்கறிகள், இந்த நட்ஸுகள், தானியங்கள், இந்த நட்ஸுகள் என்ன கடலை, பயறு, கச்சாங்கோட்டை, கஜு, என்ன பாதாம், பிஸ்தா, அந்த ஐட்டங்கள் அதிகமாக சாப்பிட்றது. அடுத்தது பழ வகைகளை கூட சாப்பிடு. பழங்கள் அதிக தா இது இருக்கு, நீர் இருக்கு. அப்போ அந்த சோர்வுகள் வராது. மற்ற வார சோர்வு தானே, கை கால் உடம்புல சிவன் இல்லாம மாதிரி சோர்வு வாருது. அப்போ இதுகளை தான் நம்ம இருக்கணும், அதிகமாக நீரை குடிக்கணும். அந்த நீர் ஆகாரத்துல வந்து கலரிங் போட்ட நீர்களை நோன்பு காலத்துல குடிக்கிறாங்க. கலரிங் போட்ட சாமான் எடுக்காதாங்க. ஏன்னா அது வந்து உங்களோட கிட்னியை பாதிக்கும். ஏன்னா நோன்பு காலத்துல வந்து கிட்னியால வார நீர் அளவு குறைய, நம்ம நீர் எடுக்கிற இல்லையே, அப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் யூரின் போகும், சில டைம்ல கடும் மஞ்சளா போகும். ஆகவே அந்த கிட்னிக்கு வந்து நஞ்சுகள் அனுப்பப்பட, நாம நச்சு பதார்த்தங்கள் அனுப்பப்படா. செயற்கையான சாமான்கள், என்ன டேஸ்ட் தூள் போட்ட சாமான்கள், பவுடர், இதெல்லாம் கலக்கிறோம். நம்மள நோன்பு துறக்கிறது கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு போட்டு பலுடா கலர் கலரான பலுடா கொண்டாந்து கலந்து கலந்து கலர் போத்தல்களில் என்ன சோடா வகையெல்லாம் கொடுக்கும். அதெல்லாம் குடிக்காதுங்க. எங்கே போனாலும் நோன்பு திறந்து இந்த நஞ்சுகளை குடிக்காதங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்ற நஞ்சு தான் நம்மளோட கிட்னியை பழுதாக்குது. நாம தான் நம்மளை சாக வைக்கும், நாம தான் நம்மளை சாக வைக்கும். நம்மளோட உணவுகள்ல வந்து நஞ்சுகளை நாம சாப்பிட்டு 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 சிறுக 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 போய் போய் நம்மளோட உடல் உறுப்புகளை அதை அழிச்சு கொண்டிருக்கு. சரியானே? அப்ப அது ஒரு பெரிய பரிதாபம். ஏன்னா இப்ப கேன்சர் வந்து புற்றுநோய் வந்து பத்தாவது இடத்துல இருந்து இப்ப நாலாவது இடத்துக்கு வந்து இறப்புக்கு காரணம் கேன்சர். இப்ப திடீர் மரணங்கள் வருது, யாருக்கும் தெரியா. அப்ப நாம நினைக்கும், நான் நோமலா இருந்தவர் தானே, அவர் வருத்தக்கார ஆளும் இல்லையே, கிளினிக் போறதும் இல்லையே, எங்க பார்த்தா கேன்சர். கேன்சருக்கு வைத்தியம் செய்யற எப்படி ஒளிச்சு தான் செய்யற. யார் பக்கத்து வீட்டுக்கார ஆளுக்கே இவருக்கு கேன்சர்னு தெரியா. கொழும்புக்கு போய் ரகசியமா தான் வைத்தியம் செய்யறேன். ஏன்னா நாம அந்த கேன்சர் இருந்தா பொல்லாத நோய், தண்டனைக்குரிய நோயின்னு சொல்லி ஆக்கள் நம்மளுக்கு செல்லுவாங்கன்னு சொல்லி போட்டு அந்த கேன்சரை யாரும் சொல்றதில்ல. அப்ப கேன்சர் இப்ப கடும் கூட சரியானே. அது இப்ப மகரகமையிலிருந்து ஆய்வுல பார்த்தா தான் விளங்குது, மட்டக்களப்பு அங்க போனா தான் விளங்குது கேன்சர்ல எவ்வளவு பேர் நம்மளோட பிரதேசங்கள் இருக்காங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம சாப்பிடுற நஞ்சு உணவு, கலரிங் போட்ட உணவு, செயற்கையான டைகள் உடம்புல பூசுறது. என்ன பாருங்க, இந்த வெள்ளையை தான் நான் ஒன்றும் பூசுறது. சரி, அப்ப நாம கலரிங் எல்லாம் பூச தேவையில்லை. முகத்துக்கு கலர், நம்ம கருப்புண்டா கருப்பு தான், அது படைச்சது. என்ன அதை வெள்ளையாக்குற, அதுக்கு அவ்வளவு கிரீமை போடுற, இதெல்லாம் போட வேணாம். அதெல்லாம் வந்து உடம்புல புற்றுநோய்களை, தோல் புற்றுநோய்களை ஏற்படுத்தும். இப்படி இந்த உணவுகள் எல்லாம் வந்து நோன்பு காலத்தில் தயவு செய்து எடுக்காங்க. மற்ற காலம் எடுக்கப்படாது. விசேடமா நோன்பு காலத்துல உங்களோட ஈரல், கிட்னி ரெண்டுக்கும் வந்து ஆரோக்கியமான உணவுகள் இருக்கும். இயற்கையான படைச்ச உணவு இருக்கு, இயற்கையான பழங்கள். இனி அதுக்கு மருந்து அடிச்சதுக்கு நாம ஒன்றும் செய்யலாம். எல்லாத்தையும் தேடி பார்க்கலாமா? பார்க்கலாம். நம்ம ஓரளவுக்கு அந்த போத்தல் வைக்கிறத குடிக்கிறத விட இதை பரவாயில்லைன்னு போட்டு சாப்பிட்றாங்க. பல வகையில சாப்பிடுங்க. என்ன அதிகமா பழங்கள், பழ ஜூஸ்களை நீங்க அடிச்சு குடிங்க. பொட்டில வார பழ ஜூஸை வாங்கி கெதியா கலக்க வேணாம். மாச்சல் படாதுங்க. பெண்கள் கையில அந்திக்கு நீங்க மாச்சப்பட்டீங்கன்னா அவ்வளவு குடும்பமும் ஆரோக்கியமாட்டு போகும். உங்களோட கையில அன்னைக்கு ஆரோக்கியமான உணவை வீட்டுல பிள்ளைகளுக்கு, உங்களோட கணவன்மாருக்கு ஆரோக்கியமான உணவை கொடுக்கறது உங்களோட பொறுப்புல இருக்கு. ஏன்னா கொஞ்சம் அந்த தோடம்பழத்தை புளியறதுக்கு மாற்றியல் தேசிக்காய் கலந்து கலக்கிறது கொஞ்சம் கையும் புளியணும், அறுக்கணும், வடிக்கணும் இதெல்லாம் நினைக்காதுங்க. சரியானே? வாட்டர்மெலன் எல்லாம் கொட்டையோட அடிங்க. வாட்டர்மெலன் கொட்டை தானே, அது மலச்சிக்கல் வராது. நோம்பு காலத்துல மலச்சிக்கல் ஒரு பிரச்சனை. ஏன்னா தண்ணி இல்லாததால மலம் இருகிற மலம் காயிற, அப்ப அந்த கொட்டையோட அடிங்க, அது கடும் சத்து, மலச்சிக்கலே வராது. அதுக்கு போ இந்த மஞ்சள் குளிசையும் பானி போத்தலும் குடிக்க தேவையில்லை டொய்லெட் போறதுக்கு. சரியா? அப்ப மலச்சிக்கலுக்கு அதுல மருந்து இருக்கு. ஆகவே வாட்டர்மெலன் இதோட அடிச்சு கொடுங்க. ஒரேஞ்ச கொட்டையோட அடிக்க இயலாது, அது கசக்கும். சரியானே? இந்த சீட்ஸோட சாப்பிடக்கூடிய இருக்கு, அதுகளை வந்து அதுகளை அடிச்சு கொடுங்க. பப்பாசி பழம் அது கொட்டை இல்லை, பப்பாசி பழம் தனியாக அடிச்சு குடிங்க, அல்லது பழத்தை சாப்பிடுங்க. சரியானே? கஞ்சை வந்து இப்போ சீனிக்காராக்கெல்லாம் கஞ்சி குறைய தான் குடிக்கணும், கூட குடிக்கப்படாது. ஒரு குறைந்த அளவு கஞ்சை குடிங்க. அதிகமாக வந்து நான் சொன்ன மாதிரி இந்த இதுகளை சாப்பிடுங்க. அடுத்தது அந்த நோன்பு சுரக்கிறதோட இரவு சாப்பாடை முடிச்சிடணும். திருப்பி இன்னொரு இரவு சாப்பாடு திங்கப்படா. ஏன்னா நோன்பு சுரக்கிறதே ஒரு பெரிய ஒரு சாப்பாடு அது. அடுத்து நம்மளோட வயிற்றுல மூணுல ஒரு பங்கு தான் உணவு சாப்பிட சொல்லி, மூணுல ஒரு பங்கு சாப்பிடு. அப்ப நம்ம நோன்பு சுரக்கக்குள்ள ஒரு உரப்பு திம்பீங்க, அடுத்தது ஒரு கஞ்சி சாப்பிடுவீங்க. அது ஈச்சம்பழம், சுகர்காராக்கண்டா ஒரு ஈச்சம்பழம் ரெண்டோட நின்றோனும். மற்றாக்கள் பருவாயில் ஈச்சம்பழத்தை சாப்பிடுங்க, பழ ஜூஸ் ஒன்று குடிங்க, அவ்வளவும் போதும். இரவு சாப்பாடுக்கு அதே போதும். திருப்பி சாப்பிடப்படா. தொழுது போட்டு வந்த உடனே தூங்கிடணும். தராவி தொழுது முடிய தூங்கிடணும். சரியானே? சிலாக்கள் சிரம் இந்த நோன்பு திறந்து ஒரு சாப்பிடாம இருந்தா பசிக்குமா? முழிச்சிருந்தா தான் பசிக்கும். ஏன் முழிச்சிட்டு இருக்கீங்க? மூணு மணிக்கு கொழும்பணும், தஹஜ்ஜுக்கு கொழும்பணும், தொழணும், சகர் செய்யணும்ல. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? நீங்க ஒன்பது மணி ஒன்பதரை தொழுகை வந் தொழுக முடிய வந்தவங்க கொஞ்சம் இருந்துடப்படா, டீ ஒன்று அடிப்போம், அடுத்து இன்னத்தை வந்து சாப்பிடுவோம் இருந்தீங்க. மறுநாள் டீ குடிச்சீங்கன்னா திருப்பி பசி போயிடும். திருப்பி முழிச்சிட்டு எவ்வளவு என்ன நடக்கும்? என்ன திங்க செல்லும். அந்த மிச்ச ஜாமான் கொஞ்சம் இருக்குதானே, அதாவது எங்கிளியே பண்றேன். சரியானே? அப்ப தயவு செய்து நீங்க நோன்பு சுரத்த அதோடய சாப்பாடை விடுங்க. அதோடய உங்களோட டேப்லெட்ஸ் எல்லாம் இரவைக்கு உரிய குளிசைகளை போடுங்க. போட்டுட்டு தொழுது முடிய ஏர்லியா தூங்குங்க. ஏர்லியா தூங்குறது முக்கியம். நான் முந்தைய ஒரு பிரச்சனை சொல்லிக்க, அந்த ப்ரெஷர்களுக்கு பிந்தி தூங்குறாங்களுக்கு ப்ரெஷர் கட்டுப்பாட்டில் வராது. சரியானே? ஒன்பது மணிக்கும் ரெண்டு மணிக்கு இடையில நம்மளோட மூளையிலிருந்து ஒரு பதார்த்தம் ஒன்று சுரக்குது, மெலட்டோனின்ங்கிற பதார்த்தம் சுரக்குது தூங்குறாங்களுக்கு. ஒன்பதுக்கும் ரெண்டுக்கு இடையில தூங்குறாங்களுக்கு தான் சுரக்கும். பிந்தி தூங்குறாங்களுக்கெல்லாம் அது குறையத்தான் சுரக்கும். ஏன்னா ஒன்பது மணி பன்னெண்டு ஒரு மணி வரையும் இருக்கிறார்களுக்கு சில ஆட்கள் சகரு வரையும் விளையாடிட்டு இருக்குது. அந்த பிள்ளைகள் சேர்ந்து என்ன படுத்தவளும் மேலான்னு போட்டு அவங்க விளையாடிட்டே இருந்து சகரை செஞ்சு போட்டு ஃபுல்லா தூங்குற சுபமும் இல்லை, கடும் பரலு தானே அது. அப்படியே இருந்து சகரை செய்ய தூங்குறான். சரிதானே? ஆகவே தயவு செய்து நீங்க ஏர்லியா தூங்கினீங்கன்னா இந்த ஹோமோன் சுரக்கும், சுரந்தா உங்களுக்கு ப்ரெஷர் குறையும். சரியானே? அடுத்தது நீங்க சாப்பிட்ட உணவெல்லாம் நீங்க பத்து மணி ஆகக்குள்ள தொழுது போட்டு வரக்குள்ள எல்லா உணவும் சமிபாடு அடைஞ்சிடும். அப்ப கேஸ்ட்ரிக் வராது.
இரவைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்து ஒரு தூங்குற ஆளுக்கு என்ன செய்யும்? போத்தல் இருக்கிற தண்ணியை கழிச்சா என்ன செய்யும்? தொண்டைக்குள்ளாம இருக்கும். மர தொண்டை பத்திர நெஞ்செறிவு புறவு சொல்ற நோன்பு குடிச்சானே கேஸ்டி, நோன்பு குடிச்சு அங்கே கேஸ்டி கொண்டு பாருல. இது நம்மளோட தீனால நம்ம இரவைக்கலாம்ங்கிறதால. அப்ப மகரிஃபோட சாப்பிட்டு முடிஞ்சா ஆறரைக்கு நம்ம சாப்பாடுலாம் முடிஞ்சா ஒன்பதரை பத்து மணிக்கு இரைப்பையில போத்தலுக்குள்ள தண்ணி ஒன்று இருக்காது, எல்லாம் கீழே இறங்கிடும், குடலுக்குள்ள வைத்திரும். அப்ப கழிஞ்சாலும் தொண்டைக்குள்ள வரைய மாட்டா, நெஞ்சு பத்தையும் மாட்டா, குடல் எரியையும் மாட்டா, என்ன வாய்க்குள்ள ஒரே சளின்னு சொல்ற சிலாக்கள், அது சளி இல்லை, அது இரைப்பையிற ஜூஸ். சளிங்கிறது மூக்கால வாரதுதான், சரியானே? சிலாக்கள் எனக்கு தொண்டைக்குள்ள ஒரே சளிங்கிற, தொண்டைக்குள்ள சளி வரல, அது சமிபாட்டுக்குரிய சுரப்பி, உமிழ்நீர், இரைப்பை அமிலம், அதுகள் தொண்டைக்குள்ள மேல வந்து வந்து அந்த தொண்டைக்குள்ள ஆஹ் சளிங்கிறது. ஆக இந்த நோன்பு காலத்து ஒரே சளி சளின்னு காரு கால தூக்குறாங்க, சரியானே? அப்ப சளிங்கிறது வந்து மூக்கு தடுமல் தும்மலாக்கி மூக்கால வந்து அப்படி நெஞ்சுக்குள்ள வர, அப்படின்னா இருமி வரணும் சளி, அதான் நெஞ்சில இருந்து வர சளி, சுவாச பைக்குள்ள இருந்து. வேற தொண்டைக்குள்ள இருக்கிறதெல்லாம் அந்த உணவுகளை சாப்பிட்ட உடனே கழிகிறார்கள் வாருங்க. ஆகவே தயவு செய்து நீங்க மகரிஃபோட நோன்பு திறந்தோட சாப்பாடோட சாப்பாடை நிப்பாட்டுங்க, சரியானே? தொழுது போட்டு வந்த உடனே தூங்குங்க. மூணு மணி மூணரையும் உங்களை ஒழிப்பிடுறோம். ஏன்னா இந்த லோடாக்கலையே மூணு மூணரைக்கு ஒழிப்பிடுறோம். அப்போ தொழுது போட்டு சகர் செய்யலாம். இப்போ சகர் சாப்பாடு சாப்பிடக்குள்ளையும் அதிக அளவு தேங்காய் பூ போட்டு சுண்டலை அதிகமாக சாப்பிடுங்க, மலச்சிக்கல் வராது. அந்த சொல்ற விஷயம் எல்லாம் நோன்பு காலத்துல ஆக்கள் வார பிரச்சனை, டொய்லெட் போகல கஷ்டமா இருக்கு இந்த பிரச்சனை. அப்ப தேங்காய் பூ போட்ட சுண்டல் அதிகமாக சாப்பிடுங்க, சரியா? சுண்டல் தானே நோம்புக்கு சாறு தேவை. விதம் விதமான சாப்பாடுலாம் தேவையில்லை. நோம்பு சாறு செய்யறது கொஞ்சம் சாப்பிட்டா போதும். நாம பதினோரு மாசம் தின்னானே இந்த இறைச்சியையும் பொரியலையும் அடைச்சானே ஃபுல்லா லோடாக்கினானே. அப்ப இந்த சகருக்கு ஒரு சுண்டலோட ஆ நெத்தலி கருவாடு, ஆ இந்த ஏதாவது சுண்டல், மாசி சுண்டல் அல்லது ஏதாவது சுண்டலோட சாப்பிடுங்க, மலச்சிக்கல் வராது. அடுத்து அதிகமா நீரை குடிங்க. நீரை தான் பிடிச்சி வைக்கணும், சாப்பாடை பிடிச்சி வைக்க தேவையில்லை, நீரை பிடிச்சி வைங்க. நான் சின்ன இந்த உணவுகளை சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு சோர்வே வராது. நீங்க செஞ்சு பாருங்க நோன்பு காலத்துல, நீங்க சாதாரண ஆக்களை போல இருப்பீங்க, டயர்ட் வராது, தலை சுத்து மயக்கம் யாருக்கு வர. இனிப்பு கூட சாப்பிட்ற ஆக்களுக்கும் எண்ணெய் கூட சாப்பிட்ற ஆக்களுக்கும் ஒரே ப்ரெஷர் குறைஞ்சி குறைஞ்சி தலை சுத்து மயக்கம் வரும் பின்னரமாகக்குள்ள. இனிப்பு கூட ஸ்வீட்ஸ் கூட இருக்கிற ஆக்களுக்கும் எண்ணெய் சாப்பாடு திங்கிற ஆக்களுக்கும் நீர் வந்து அதிகமா சமிபாட்டுக்கு நீர் வேணும். அப்ப உடம்புல இருக்கிற நீரெல்லாம் சமிபாட்டுக்கு எடுத்துரும். எடுத்த உடனே உடம்பு நீர் இல்லாமக்கு சோர்ந்து போகும். அப்ப என்ன செய்யும்? கிருகிருப்பு மயக்கம் வரல நோன்பு காலத்துல பின்னரங்கள்ல. அவங்க யாருன்னு காட்டா இந்த உணவு அதிகமா சாப்பிட்றார்கள், பழ ஜூஸுகள் அடிச்சு குடிக்கிற இனிப்பு, அதே மாதிரி எண்ணெய் சாப்பாடு கொடுத்துங்கிற. நீங்க அந்த எண்ணெய் சாப்பாடையும் இதையும் குறைச்சிங்கன்னா உங்களுக்கு நோன்புல ஒரு களைப்பும் காட்டாது, சரியானே? ஆகவே எந்த கட்டுப்பாடுகளை மேற்கொள்ளுங்க. சகருக்கு காலையில அந்த பிரஷர்காராக்கள் கட்டாயம் காலையிலையும் இரவைக்கும் பிரஷர் குடிசையை போட்டுக்கொள்ளணும், சரியானே? சகருக்கும் போடுங்க. சுகர்காராக்களை பொறுத்தவரையில நோன்பு திறக்கிற டைம்ல போட்டா போதும், நைட்டுக்கு மட்டும். ஏன்னா அது இரவை சகர் உணவையும் கவர் பண்ணும்.
சகருக்கு போடாங்க, போட்டால் சில ஆட்களுக்கு பகலுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே, மயக்கம், தலை சுத்து, கிருகிருப்புலாம் வருது. அதனால நீங்க இரவைக்கே அந்த அந்த ஒரு மாசத்துக்கும் ஒரு கியாலம் இரவுக்கு மட்டும் போட்டா போதும். நோன்பு திறந்த மாதிரியே டேப்லெட்ஸ்களை பாவிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக்கும் வராது. உணவு இருக்க கூட குளிச போகணும். இப்படி கொஞ்சம் கட்டுப்பாடாறீங்க. இன்சுலின் அடிக்கிறார்கள் நோன்பு வந்து கட்டாயம் கடமை இல்லை. ஏனென்றால் அது திடீர்னு அப்போல உங்களோட சீனியை டக்குன்னு குறைக்கக்கூடியது. மருந்துகளை குளிசைகளை போடுறார்கள் பிரச்சனை இல்லை. அல்லது குளிசைகளை பாவிச்சுக்கிட்டு நீங்க நோன்பு கட்டாயம் பிடிக்கணும்டார்கள் குளிசைகளுக்கு மாத்திட்டு இந்த ஒரு மாசமும் குளிசைகளை பாவிங்க. ஆனா உணவு கட்டுப்பாடு இருக்கணும். ஒரு இன்சுலினையும் அடிக்காம விட்டு இந்த இனிப்புகளையும் சாப்பிட்டீங்கன்னா சீனி கூடிது. சரியானே? ஆகவே இப்படி நான் சொல்ற இந்த கட்டுப்பாடுகளை செய்யுங்க. செய்தீங்கன்னா உங்களுக்கு நோன்பு காலம் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். சரியான கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.